நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்மகிட்ட ஃபுல்லாக மாருதி தானே. எடுத்தால் கஸ்டமர் எந்த செலவும் பண்ணாமல் அப்படியே ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி வண்டியாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக
ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்கு அப்டேட் கொடுக்கறனால பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும் நம்புறேன். இதுக்கு மேலே எதுவும் ஹிடன் சார்ஜஸ் இருக்குமா எங்களுக்கு? ஸோ இதே மாதிரி price தொடர்ந்து கொடுப்பீங்களா?
I can tell we need to talk about things.
கண்டிப்பாக கொடுப்போம்.
So I'll let you start. Yes, I'm listening.
இது ஒரு ப்ளஸ் CNG தான், டீ போர்டு vehicle இது.
Oh, I understand that.
Petrol வந்துடும், சிஎன்ஜி வந்துடும். சிஎன்ஜிக்கு 34 kilometre mileage கிடைக்கும்.
You need help with what you say? Oh, that's crazy. That's crazy, 'cause
hello friends, இன்னைக்கு நம்ம சந்திரா கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புது ஷோரூம் ஒன்று நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். என்ன மாதிரி வண்டிலாம் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட்ல இருந்து ஜஸ்ட் அப்படியே வர்ற வழியில இந்த பக்கம் அந்த மாலை காமிங்க, அப்படி JSA Mahal, அதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம சந்திரா கார்ஸ் ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஷோரூமோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இது நேரே உள்ளதா இருக்கு. அப்படி இந்த பக்கம் காமிங்க உள்ள, அதுதான் பார்த்தீங்கன்னா சந்திரா கார்ஸ். ஸோ உள்ள போயிட்டு ஓனரை விசிட் பண்ணிட்டு நம்ம என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். Hi bro.
Hi bro, நல்லா இருக்கேன் ப்ரோ.
Siva bro, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
இப்போ சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
ஓகே ப்ரோ.
இராஜபாளையம் வேற ஒரு ஷூட்டு வந்திருந்தோம்.
ஓகே,
சரி சந்திரா கார்ஸ் பார்த்தோன்னே சரி எவ்வளோ நாள் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி நம்ம எல்லாம் இன்வைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்து கேட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் தாராளமாக வீடியோ பண்ணிக்கலாம்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றி. என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு இந்த டைம்?
ஆனால் நம்மகிட்ட ஃபுல்லாக மாருதி தானே.
ஃபுல்லாகவே மாருதி பிராண்ட் தான்,
மாருதி தான். மித்த கார்ஸும் பண்ணுறோம். மாருதி ஸ்பெஷலிஸ்ட்னு மாருதி எல்லா காரும் இருக்கும்.
Maruti specialist. Okay super.
பேசிக்லேருந்து டாப் வரைக்கும் எல்லாமே இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம சந்திரா கார்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஆனால் 2017 17ல் ஏபிடி மாருதி பக்கத்தில் இருந்தது.
2017. அப்போ லொக்கேஷன் வந்து எங்கே இருந்துச்சு? ஓகே, இப்போ லொக்கேஷன் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு.
இங்கே சேஞ்ச் காட்டன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு.
ஓகே ஓகே, ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது நீங்கள் எப்படி பண்ணி கொடுப்பீங்க?
எல்லாம் பேங்க்கில் பண்ணுறோன்னா ஃபைனான்ஸில் பண்ணுறோம், லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணித்தரோம்.
இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து அவுட் ஆஃப் சிட்டி, நிறைய பேர் வந்து வெளியே உள்ள சிட்டிஸ்ல இருந்து கால் பண்ணுவாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு. கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக
ஸோ அவங்களுக்கும் ஃபைனான்ஸ் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
எல்லா ஊர்லேயும் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாத்துக்குமே பண்ணித்தரோம்.
சூப்பர். சந்திரா கார்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க?
ஆனால் ஃபஸ்ட்டு கம்பெனி சர்வீஸாக இருக்கணும். அந்த மாதிரி வண்டி தான் பண்ணுறோம்.
ஓகே, மேக்ஸிமம்
ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள்ஸு எடுத்தால் கஸ்டமர் எந்த செலவும் பண்ணாமல் அப்படியே ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி வண்டியாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக பார்க்கலாண்ணா, வாங்க.
என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? ஸோ செப்பரேட்டாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே
ஸோ ப்ரோ, ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி
அண்ணா, இது மாருதி டிசைர் டூர்ண்ணா.
ஓகே Tour,
2021 model, single ஓனர்ண்ணா.
சரி, ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர்.
ஓகே
95,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது.
ஓகே, இப்போ டீ போர்டு வண்டினா எஃப்சி இன்சூரன்ஸ்
எஃப்சி இன்சூரன்ஸ் பார் ஆயிடுச்சு, நம்ம போட்டே கொடுத்துடலாம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டே கொடுத்துடலாம்.
போட கீழே கொடுத்துடலாம்.
டயர்ஸ் எல்லாமே அபோவ் 80% இருக்குது.
80% இருக்கும். ஓகே,
95,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் இருக்கு.
ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான்.
எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான்.
மேக்ஸிமம் சந்திரா கார்ஸ் அப்படின்னாலே கம்பெனி சர்வீஸோட தான் இருக்கும். மாருதி பிராண்டில் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாண்ணா,
ஓகே, ஒரு நம்பகமான வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கிற வண்டி.
நல்ல மைலேஜ் கிடைக்கும். 80 ஸ்பீட் லாக்கில் உள்ள வண்டி தான்.
ஓகே ஓகே, அதான்.
ஓன் போர்டாக வேணாலும் இந்த வண்டியை கன்வெர்ட் பண்ணி தரலாம்.
ஸோ தாராளமாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட் என்ன கேட்குறது?
பிரதர் 5.5 கேட்குறோம், நெகோஷியபிள் தான்.
ஓகே, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம்.
சூப்பர்,
ஓன் போர்டாக மாற்றி தரணும்னா வெறும் 5,10,000 ரூபா தான்.
போதும். இதுலேயுமே நெகோசியபிள் இருக்குது.
95,000 கிலோமீட்டர் ஓடி நெகோஷியபிள் தான்.
ஸோ மார்க்கெட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அடுத்தடுத்த வண்டிகளே நீங்கள் இன்னும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
கண்டிப்பாக அண்ணா.
சிவா ப்ரோ, அடுத்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஒரு வண்டி, வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாண்ணா. அண்ணா ஹுண்டாய் சாண்ட்ரோ நியூ ஷேப்ண்ணா, 2019 face lift, top end model அஸ்டாண்ணா.
சென்ட்ரோ. okay, இருக்கலே top and model,
Apple Android CarPlay, reverse camera இன்பில்டாக வந்துடும். Air bag, ABS, power windows, remote key, இன்பில்ட் கேமரா முதற்கொண்டு வந்துடும்ண்ணா.
எல்லா ஃபீச்சரோட வந்துடும். Super super. Rear defogger, back wiper எல்லாமே வந்து வந்துருக்கு.
50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ண்ணா.
கிலோமீட்டர் 50,000 தான்.
50,000, 50,000 Kilometre, Company service record.
Okay super.
ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. டயர்ஸ் எல்லாமே ஒரு ஆவரேஜாக இருக்கும் வண்டி.
Okay super super.
வண்டி ரீப்ளேஸ் பண்ணுறது இருக்காது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
இதுக்கு நம்ம சந்திரா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ்
399ண்ணா, நெகோசியபிள் தான்.
399 நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
நெகோசியபிள் தான், கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
நேரில் வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குது.
கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
இதை விட பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறீங்க.
கண்டிப்பாண்ணா.
Super bro. Finance ஃபெசிலிட்டின்னு வரும்போது எவ்வளோ ஃபைனான்ஸ் கிடைக்கும்?
ஆனால் ஃபைனான்ஸே 325 வரைக்கும் வாங்கி கொடுக்கலாம்.
325 வரைக்கும். இப்போ சின்னதாக நெகோசியேஷன் பண்ணால் ஒரு சின்ன அமௌண்ட் கையில் இருந்தால் அந்த சென்டர் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக எடுத்துடலாண்ணா, எடுத்துடலாண்ணா.
சூப்பர், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
50,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. எந்த கம்பெனினாலும் செக் பண்ணிக்கலாம்.
ஸோ ப்ரோ, அடுத்து இந்தியாவோட most selling of car WagonR.
அண்ணா WagonR
வேகனாரோட deal.
அண்ணா 2013ண்ணா, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 52,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஓகே,
டயர்ஸ் எல்லாமே ஆவரேஜாக இருக்குது. இது ஒரு விஎக்ஸி ஆப்ஷனல்ண்ணா.
விஎக்ஸியில் ஆப்ஷனல் இருக்குது.
Optional.
Okay super.
Insurance live கிடையாதுண்ணா.
ஓகே,
வண்டி ரீப்ளேஸ் பண்ணுறது இருக்காது, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
மாடல், வண்டியோட மாடல்
மாடல் 2013, ரெண்டு ஓனர். ரெண்டாவது ஓனர் தென்காசி, 2019 தென்காசி மாறிடுச்சு.
ரெண்டு ஓனர். ஓகே, எங்கள் ஏரியா வண்டி எப்போ எங்கள் ஏரியாவுக்கு வந்துச்சு.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக
சூப்பர். வண்டிக்கு நீங்கள் என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க என்னோட ரேட்டு கண்டிப்பாக அஃபோர்டபுளாக இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன ப்ரைஸ், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்கான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஆனால் இது 275 கேட்குறோன்னா அதுவுமே ஸ்லைட்லி நெகோசியபிள் தான், பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுத்துலாம். ஸோ இந்த வண்டி கிலோமீட்டர் என்ன ரன் ஆயிருக்குங்க?
52,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கலாம்.
Super super. நேரில் வந்தால் இதுலேயுமே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர். நேரில் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கம்மி ரேட் இருக்குது. ஸோ அப்புறம் எப்போவுமே எங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் டிசைர் கண்டிப்பாக கேட்பாங்க. டிசைர் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தரலாண்ணா.
ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்கு அப்டேட் கொடுக்கறனால பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கள்.
ஆனால் இது 2019னா டிசைர் LXI தான்.
2019.
ஆனால் VXI convert பண்ணியிருக்காங்க. 4 power window, remote key, touch screen, reverse camera எல்லாமே வந்துடும்.
okay, எல்லாமே போட்டாச்சு. ஓகே
இது வண்டி வந்து 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்லேயே இருக்குது.
சூப்பர்.
ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நான் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாம் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கும் வண்டி. இதுக்கு நம்ம கேட்குற விலை 5,50,000 ரூபா. ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான்.
கண்டிப்பாக நெகோஷியபிள் தான்.
இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. டயரும் ஆவரேஜாக எல்லாமே ஒரு 60% இருக்கும்.
ஓகே சூப்பர். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துலாம்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்.
ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குது.
கண்டிப்பாண்ணா, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்.
அண்ட் ஃபைனான்ஸ் நார்மலாக எவ்வளோ ப்ரோ பண்ணுறீங்க?
ஃபைனான்ஸே 5 lakhs வாங்கி கொடுக்கலாம்.
5 lakhs வரைக்கும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி கொடுக்கலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நியூ ஃபேஸில் உங்களுக்கு வேகனார் வேணும்னா அதுவுமே நம்ம சந்திரா கார்ஸில் அவைலபிளாக இருக்குது. சிவா ப்ரோ, பெஸ்ட் ரேட் இதுக்கும் கொடுக்கணும், சொல்லுங்கள் Bro.
ஆனால் கண்டிப்பாண்ணா. Wagon R VXi optional 2022 2022 model, ஒரே ஓனரு.
okay, 22 மாடல். கிலோமீட்டர் என்ன போயிருக்கும் ப்ரோ?
40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குண்ணா.
ஓகே
அதுவும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. டயர் ஆவரேஜாக இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் பார் போட்டே கொடுத்துடலாண்ணா.
ஓகே,
ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். எல்லா அக்சசரி சீட் கவர் மேட் எல்லாமே போட்டே இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலைன்னா 5,40,000 ரூபா.
5,40,000. ஓகே,
கஸ்டமருக்கு உங்கள் கஸ்டமருக்காக வெரி ஃபைனலாக 5 lakhs பண்ணி கொடுக்கலாம்.
5 lakhs பண்ணி கொடுத்துலாம்.
கண்டிப்பாக
சூப்பர் சூப்பர். பாருங்க, வெரி குட் பிரைஸ்க்கு இன்னைக்கு மார்க்கெட்ல 7 லட்ச ரூபாய்க்கு மேல புது புது வண்டி 7 லட்ச ரூபா பக்கம் வருதுன்னு நினைக்கிறேன்.
8 லேக்ஸ் வருது நான் ரோடு.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப லோ பட்ஜெட்ல கம்மி பிரைஸ்ல தராங்க. வண்டியை மிஸ் பண்ணாம நேரில் விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க.
இது ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்.
முக்கியமா ஹைலைட் வந்து லோக்கல் நம்பர். இன்னைக்கு டிசைர் ஒரு பெஸ்ட் பிரைஸ் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அடுத்து ஒரு சிவா ப்ரோ பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டின்னு சொல்லியிருக்காப்ல. வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்க.
ஆனால் இது 2023 டிசையர் சிஎன்ஜிண்ணா.
23.
இதோட ப்ளஸ்ஸே சிஎன்ஜி தான்.
ஓகே,
டீ போர்டு வெஹிக்கிள் இது. பெட்ரோல் வந்துடும், சிஎன்ஜி வந்துடும். சிஎன்ஜிக்கு 34 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும்.
வேற லெவல், super.
இந்த வண்டி வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது ரெண்டு ஆமாம், திருப்பூர் நம்பரு.
Most demand vehicle.
இது ஒரு மைனஸ் என்னன்னா ரெண்டாவது ஓனர் ஆயிடுச்சு.
Okay, பரமக்குடி ரெண்டாவது.
Paramakudi ரெண்டாவது ஓனர். ஆமாம், வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எந்த வேலையும் இருக்காது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும்.
எஃப்சி Insurance
FC insurance 1 year, 2 years FC, 1 year insurance போட்டு கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துடலாம். ஓகே, இந்த வண்டிக்கு நம்ம சந்திரா கார்ஸ்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கேட்டிருக்கோம்.
இதுக்கு
பெஸ்ட் ப்ரைஸ் என்ன சொல்லுங்க?
6,99,000 தான். 99,000.
6,99,000. So finance ஃபெசிலிட்டினா ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் பண்ணுவீங்க?
ஃபைனான்ஸ் 6.5 லேக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் லோனே 6.5 லட்ச ரூபா பண்ணி கொடுத்துடலாம்.
6 1 சூப்பர். வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, சொன்ன மாதிரி பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். டீ போர்டு வண்டி
இதில் நம்மகிட்ட இதே கார் இன்னொன்று நம்மகிட்ட இருக்குது. 23 தான். அதுவும் சிஎன்ஜி, ஒரு ஓனர் வண்டி அது.
22, இது 22.
இதுவும் 23 டிசம்பர் தான்.
ஓகே,
அதுவும் 23 டிசம்பர் தான்.
ஒன்றும் இல்லை ரெண்டு வண்டி இருக்கு. ரெண்டுமே டீ போர்டு வண்டி தான். அதுவுமே 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்கு.
ஆமாம், இன்சூரன்ஸ்.
சேம் அஸ்யூஷுவல் இதே டீடைல்ஸ். அதுக்கு ப்ரைஸ்
அதோட ப்ரைஸ் வந்து 7.5.
ஓகே, அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ரெண்டு வண்டியில எந்த வண்டி வேணும்னாலும் டேரெக்டாக நீங்கள் சந்திரா கார்ஸ் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷிஃப்ட் பார்க்க போகிறோம். ஷிஃப்ட்டோட டீட்டெயில்ஸை ப்ரோ சொல்லுவாங்க. சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் இது 2018 Swift VDI optional diesel வண்டி இது.
ஓகே,
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 125 கிலோ, 1,25,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது.
ரெக்கார்டு. ஓகே,
டயர் எல்லாமே யோகோஹாமா நியூ டயர்ஸ் தான். இன்சூரன்ஸும் லைவ்ல தான் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
மாடல்
மாடல் 2018, ஒரே ஓனர், 1,20,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது வண்டி.
ஒரே ஓனர். ஸோ டிமாண்டில் இருக்க வண்டி.
ஆமாம்,
ரேட்டை சந்திரா கார்ஸில் பெஸ்ட் ப்ரைஸ். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ பண்ணுறோம், பெஸ்ட்டாக இருக்கணும். நாளை காலைல வண்டி டெலிவரி ஆகாத மாதிரியான ஒரு ப்ரைஸாக இருக்கணும். சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாண்ணா. இதுக்கு நம்ம கேட்குற விலை வெறும் 5,49,000 ரூபா மட்டும்தான். நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது இந்த விலைக்கு.
மட்டும்தான். சூப்பர். டீசல் வண்டி கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பில்ல.
கண்டிப்பாண்ணா.
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய வண்டிகள் எல்லாமே நம்ம சந்திரா கார்ஸ்ல அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல்ல வீடியோஸ் தொடர்ந்து வரும். அடுத்து என்ன வண்டி என்ன வண்டின்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டே அப்படியே வந்துட்டு இருக்கும்போது அடுத்து ஈக்கோ மல்டி பர்பஸ் வண்டி. ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், இல்லை எல்லா ஆடியன்ஸுக்குமே ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு 7 பேர் 8 பேர் போனோம், கம்மி ரேட்ல வண்டி வாங்கணும் 7 சீட்டர் அப்படின்னா அடுத்த கட்டமே எல்லாரும் மனசுக்கும் வர்றது இந்த வண்டி தான் சொல்லலாம்.
ஈக்கோ தான்.
மாருதியில சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் இது 2014 லோக்கல் நம்பர்ண்ணா.
லோக்கல் நம்பர்
ரெண்டு ஓனரு, டயர் ரெண்டு முன்னாடி புதுசு, 7 seater seat கவர்ஸ்லேருந்து எல்லாமே புதுசு தான் போட்டிருக்கு.
புதுசு. Okay ஓகே,
வண்டி வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியில் எந்த வேலையும் கிடையாது.
super super.
இது ஆமாம், பேபி சீட் போட்டாச்சு, ஃபுட் ஸ்டெப் போட்டாச்சு, சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசு தான்.
பேக்ல சீட் போட்டாச்சு. ஓகே, ஸோ வண்டி மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு, நம்ம ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் சொல்ல போகிறோம்?
ஆனால் நம்ம கேட்குற விலை இதுக்கு வெறும் 2,69,000 ரூபா மட்டும்தான்.
2,69,000 தான்.
2014, 2 owner, local registration number.
So இதுக்கு மேலே எதுவும் ஹிடன் சார்ஜஸ் இருக்குமா எங்களுக்கு? கமிஷன் பேசிக்ஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
எந்த சார்ஜஸும் கிடையாதுண்ணா.
ஸோ அதுலேயே நெகோஷியபிள் இருக்கு.
இந்த அசட் இதில் ஸ்லைட்லி நெகோசியபிள்.
கண்டிப்பாக பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாண்ணா.
அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல இப்போ நம்ம பார்த்த எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் வந்து சோல்ட் அவுட் பண்ணீங்கன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா,
இந்த வண்டிகள் எல்லாமே நம்ம வந்து வெளியே கொண்டு போய் சும்மா வேற லெவலில் வைப் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் டைம் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்டு 6:30 பக்கம் ஆயிடுச்சு. ஸோ கிளைமேட் டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம இதுலயே வச்சு ரிவ்யூ பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த எல்லா வண்டியோட ரேட்டுமே உங்களுக்கு கம்மியா இருந்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஸோ இதே மாதிரி ப்ரைஸ் தொடர்ந்து கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம் பிரதர்.
ஏன்னா ஒரு டைம் எல்லாருமே வந்து இப்போ இந்த டைம் அதிகமாக சேல் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த டைம் என்ன பண்றாங்கன்னா சில மார்க்கெட்ல இன்க்ரீஸ் பண்ற மாதிரி பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க கொடுக்குற ப்ரைஸ் எனக்கு ஒர்த்தா தெரியுது. இதே மாதிரி நீங்க ரெகுலரா கொடுத்தீங்க அப்படின்னா உங்க பிசினஸும் பல மடங்கு பிறகு எனக்கும் எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கும் பெஸ்டா இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
தொடர்ந்து அடுத்தடுத்த லெவல்ல நம்ம பிசினஸ் பண்ணிட்டே இருக்கலாம்.
நமக்கு முக்கியமே கஸ்டமர் தானே.
கண்டிப்பா.
கஸ்டமருக்கு ஃபேவராக பண்ணி கொடுக்கணும். நமக்கு சின்ன மார்ஜின் கிடைச்சா போதும்.
சூப்பர்
கஸ்டமர் பெனிஃபிட் இருந்தாலே நம்மளை தேடி வருவாங்க. அதே மாதிரி உங்கள் ஃபாலோவர்ஸ்க்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் ஒவ்வொரு ஊராக போய் வீடியோஸ் போடுறீங்க.
சூப்பர். கண்டிப்பா ப்ரோ.
உங்களுக்கும் உங்கள் கஸ்டமருக்கும் பண்ணுற ஹெல்ப்பாக நினச்சிக்கிறேன் நான்.
சூப்பர் ப்ரோ, தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.
Thanks, தேங்க்ஸ்ண்ணா.
இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்து நாங்க சந்திரா கார்ஸோட அப்டேட் நாங்க எப்போ எதிர்பார்க்கலாம்?
ஆனால் நெக்ஸ்ட் வீக்கே எதிர்பார்க்கலாம்.
சூப்பர். ஏன்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு வண்டியை நீங்க கிளியர் பண்றீங்களோ அடுத்த லாட் அப்டேட் இருக்கு. ஸோ அதையும் நான் உங்களுக்காக வந்து ரிவ்யூ பண்ண ரெடியா காத்துட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் போரில் சந்திப்போம். நன்றி.